அன்னையும் தந்தையும் மனபெரிய சுற்றமும் மானதுவும் உன் கிருபைதான். ஆனை முகவாரண காரண கடவுளும் மறுமுக வேல் முருகனும் எங்களை காத்துனது நன்மையே தந்து நீ ஈடேற்றி அருள் புரிகுவாய். எப்பொழுதும் அருள் கிருபை தப்பாமல் உதவுவாய் எனது மன்றாட்டம் இதுவே. தன்னை நிகர் கொண்ட சரஸ்வதி என் நாவிலே தயவாக நிற்க வேணும். சர்வ முழுதாளவே பிரமதேவனும் எங்கள் தலையில் மிக எழுத வேணும். பின்னையும் யாதொரு பிழை குற்றம் வாராமற் பொற்றுடன் உதவ வேணும். பேர் பெரிய வாரண காரண கடவுளே பேர் பெருகும் பிள்ளையாரே. மாயவன் தங்கை நீ மரகத வல்லினி மணிமந்திரக்காரினியே மாயா சொரூபினி மகேஸ்வரியுமான நீ மலையரசன் மகளான நீ. தாயே மீனாட்சினி சற்குண வல்லினி தயாளினி விசாலாட்சினி தாரணியில் பெயர் பெற்ற பெரிய நாயகியும் நீ சரவணனை என்றவளும் நீ. ஆதிமகமாரினி ஆனந்தவல்லினி அகிலாண்ட தேவினியே அழகான வம்மியடி தன்னிலே வாழ்கின்ற அம்மை மகமாரித்தாயே. திருமருவு பூலோகமெங்கினும் வாழ்கின்ற செல்வி கண்ணகை மீது சென்று தமிழோத தருமருவு தந்தி முகனும் குமரவேளும் சடையதனில் புவியை வைத்திட்ட சங்கரனும் மறுமருவு வால சரசோதி மாலயனும் வடதேச முறை மதுரை மீனாட்சி அம்மனும் மறுமருவு வள்ளி தெய்வானையுடன் எந்நாளும் மலரடிகள் ஒருபோதும் மனதில் மறவேனே. மனதினிடமே நின்று குதி கொண்டெழுந்து வருமானாகர் மகளாக வந்த செந்திருவே கனவிலும் நினைவிலும் மறவாமலே உனது காதலுரு காவியம் தனையோதிடவே. அனுதினமும் உனது பதமலரிருகை கூப்பி ஆனந்தமாக அடியே நுரை செய்வசனம் மனிதையே மாசாற்றார் மருகியே சொற்பிழைகள் வாராமல் முன்னின்று மனதுகந்தருளே.
அருளான மாதவிக்கே அருள் கொடுத்த நீ அன்று ஒரு பொற்பதுமை சேர வைத்தது நீ. மருளான கோவலர்க்கே மாலையிட்ட நீ மலையரசன் மகளாக வந்தவளும் நீயே. இருளான காடுதனில் ஏழு பேர்கள் எழுந்து வர ஆபரணமெல்லாம் அளித்த நீ. பொருளான பொருளும் நீ பொன்னின் மானங்கையே பூலோகம் வாழ்கின்ற பூவை கண்ணகையே. பூவையே புவியதனில் உள்ள மானிடர்கள் பூஞ்சோலை போல ஒரு தேரது வியற்ற ஆவியே தேரருளவில்லாமலே மனம் தளர்கின்ற வேளையது தானது அறிந்து ஓவியமதாகவே தொன்னூற்று மூன்றில் உயர்விருட்ச மருத மரமாகி நின்றாய். ஏவியே சிகை பிடித்தது போலவே வந்த இயல்பான கண்ணகையை மனதில் மறவேனே. இயல்பான விடவரவின் நூபரன் தன்னை எடுத்துமே கோவலர்கீந்து வின் சென்று மயில் போலும் மாதவிக்கே கடன் தீர்த்து வாருமன்றுற்ற மணவாளனையனுப்பி. துயிலான வெண்பட்டு மாலைகள் சரப்பளி சொன்னமுடனே முத்து மூக்குத்தி மின்ன குயில் போல வேகிழந்திடைய சேரியில் வந்த கோதை கண்ணகையை ஒரு போதும் மறவேனே. மறவாமலே குணது புகழ் பாடி வருகின்ற மானிடவர் தங்கள் பிணி தீர அருள் செய்வாய். குறையாத பொருள் வரவு நிறையாகவே வருங்குலதிலகர் வணிகர் குலமே அவதரித்தே. முறையாக முத்தமிழ் பாமாலைகளில் நெடில் முன்பாகவே சொல்வோர்க்கின்பமுடனீந்து குறையாத பாக்கியம் என்னாலும் அருள்வாய் குதி கொண்டு வந்திடும் கோதை கண்ணகையே. கோதையே கோவல சிலம்பதையெடுத்து கொடிதான மதுரை தனிலே விற்று வரவும் நீதமுடனே வைத்த திருவிளக்கதுவும் மேல்கரகம் அதனில் நீ பூவதுவும் எட்டு.
வாதையுடனே அருகில் வைத்த அடையாளம் வாடிவிடுமன்றவருமே போன பின்பு காதலுடனே கண்ணை மூடியொரு நினைவால் காணாத சொப்பனங்கண்ட கண்ணகையே. கண்டவுடன் கூந்தலை விரித்தது நீ பொய்யோ, காடு செடி முள்ளுரடி வந்ததுவும் பொய்யோ, துண்டான கோவலரை கண்டது நீ பொய்யோ, போகையே பொற்சரடு விட்டது நீ பொய்யோ. அன்றுமே சொக்க செயல் பெற்றது நீ பொய்யோ, ஆளனுடனே கதைகள் பேசினதும் பொய்யோ, மண்டைதனில் நூலுருவி விட்டதுவும் பொய்யோ, மாறனுட பொற்கதவுடைத்த கண்ணகையே. மாறனுட பொற்கதவுடைத்து வந்தாயே, வடசேரி தென் சேரியாக வந்தாயே, பெரிய தாச்சிகை பிடித்தெழுத்தாயே, சம்பொற்சிலம்பதை தான் எடுத்தாயே. மாறியே படிதனில் அடித்துடைத்தாயே, மாகாளியாயுரு கொண்டு வந்தாயே, வேறு மறு நோய் பிணியகற்றி வந்தாயே, வேங்கை மர நிழலுற்ற மெல்லி கண்ணகையே. கண்ணகை தாயே உனக்கோலமோலம், காங்கேயன் தாயே உனக்கோலமோலம், பொன்னின் பந்தாடி உனக்கோலமோலம், பொற்சரடு காரி உனக்கோலமோலம். அன்னையை கொன்றாயுனக்கோலமோலம், பாரதனில் வந்தாயுனக்கோலமோலம், பின்னச்சடச்சி உனக்கோலமோலம், பிஞ்சுகன் தேவி உனக்கோலமோலம். ஓலமெனவே வந்த கண்ணகை தாயே, ஒரு நொடியில் மதுரையதை எரித்து வரும் நாளில் சீலமுடனே பொய்கை தன்னிலே கன்னிமார் சீரான திருமஞ்சள் தேரது முறித்து கோலமுடனே வட சேரிதன் சேரியாய் கூக்குரல் விட்டே அவர்கள் வெற்றி அது கொள்ள மாலையினில் வைத்த எரி போல் மனமகிழ்ந்து வையகம் தொழ வந்த மாது கண்ணகையே.
மாதினிரு தனமதனில் வைத்தும் ஒரு டச்சி வாரியே வெண்ணைதனை வைத்திழுத்திடவே காதுதனில் நாராசம் விட்டது போலோடி கரைந்துருகியே வர கண்டொரு பறச்சி. பாதி முன் தானையது கொண்டுமே வீச பாங்காக இருவரையும் கண்டுள மகிழ்ந்து நீதியுடனே உங்கள் சேரி வேகாதென்று நிச்சயமதாய் சொன்ன பத்தினித்தாயே. பத்தினி தாயே குணக்கோலமோலம் பார்வதி அம்மா குணக்கோலமோலம் உத்தமியாளே குணக்கோலமோலம் ஓங்கார சக்தி குணக்கோலமோலம் முத்தமிழ் செல்வி குணக்கோலமோலம் மூவர்க்கு மூர்த்தி குணக்கோலமோலம் அத்தனார் பாரி குணக்கோலமோலம் அம்பிகையாளே குணக்கோலமோலம் அம்பிகையாளே குணக்கோலமோலம் மாயிரங்கண்ணி குணக்கோலமோலம் பைம்பொற்சிலம்பி குணக்கோலமோலம் பாண்டியனை வென்றாயுன கோலமோலம் செம்பவள மாதே குணக்கோலமோலம் திருவொற்றியாளே குணக்கோலமோலம் அம்புவியினாளே குணக்கோலமோலம் ஆதி கண்ணகையே குணக்கோலமோலம் ஆதியே செட்டி நகர் தம்பிலுவில் காரரு அரியமுள்ள வீரமுனை கல்முனை நீலாவணை ஓதியே பாண்டிசரி கல்லாறு மகிழூர் உற்றகளு வாஞ்சிகளு தாவளையூரும் நீதிசரி தேத்தாவ நெஞ்சட்டி பாளையம் நேராங்கிராங்குளம் புதுக்குடியிருப்பு சோதிபர் மகிழடி தீவு மண்முனையூர் சுற்றமுருவாரை நகர் தனிலமந்தவளே. உற்றுமே தாண்டவன் வெளியதனில் வந்து உவமை பரு கொத்து குளம் திமில தீவு வெற்றி பெரு வந்தாறு மூலையீச்சம் தீவு மேலான அங்கணாமை கடவை தனிலும் எத்திசையினும் வருஷம் இடபமது முன் வந்து இயல்பான திங்களதனில் மனமு வந்து அத்தனருள் பெற்றுமே பூலோகமதனில் அன்பான பாலமிர்தமுண்ட கண்ணகையே.
என்றுமே கொம்பினுட பாலமிர்தமே கொள்ள ஒரு கோடி பரிகலமுனை சூழ்ந்து வரவே. என்றுமே கோதாரி எங்களை அணுகாமல் இடி விழுந்தோட அருளேக பரஞ்சோதி. அன்றுமே கோவலர்க்கே மனைவியாகி அழியாத கன்னியாய் அரனிடமர்ந்தாய் பண்டு மூவுலகையும் பெற்றவளே தாயே பாடினேன் பிழை பொறுத்தாளும் அம்பிகையே.